அண்ட் தண்ணீரின் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது யோவான் மூன்று இருபத்தி மூணுல நம்ம வந்து பார்க்கிறோம். அது வந்து ஞான ஸ்நானம். நான் கொடுக்கிற தண்ணீரை குடிக்கிறவனுக்கு தாகம் உண்டாகாது. தண்ணீரில் இறங்குகிறவன் சுகமாக்கப்படுவான், தண்ணீரில் கழுகிறவன் சுகமாக்கப்படுவான். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவருடைய இதயத்திலிருந்து ஜீவ தண்ணுள்ள நதிகள் ஓடும். அப்ப அப்படின்னா என்ன அப்படின்னா, திராட்சை ரசம் அப்படிங்கிறது நிறைவு, தண்ணீர் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, தமிழ் வார்த்தை ஓவர்ஃப்ளோயிங், நிரம்பி வழிதல். தோத்திரம், நிரம்பி வழிதல். திராட்சை ரசத்தின் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது எனக்கு போதுமானது, எனக்கு நிறைவானது. தண்ணீரின் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, எனக்குள் அது பீறிக்கொண்டு வெளியே வருவது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. நான் நினைக்கிறேன், மலைகளில் இருந்து தண்ணீர் வருகிறது. மலைகளால் பாறைகளால் அந்த தண்ணீரை நிற்பாட்ட முடியவில்லை, மரங்களால் அதை நிப்பாட்ட முடியல. வர வழியில் எந்த வீடு இருந்தாலும் அதை காலி பண்ணிட்டு தான் போகுது. நம்மளும் நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். தண்ணீர் வருகிற வழியில் எந்த ஒன்றும் இருப்பதில்லை. அப்போ அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸ்தோத்திரம், உன்னையை நான் நிரப்புவேன், உன்னையை கொண்டு மற்றவர்களை நிரப்புவேன். ஹல்லேலூயா. அற்புதமான ஒரு சாட்சி, ஆச்சரியமான ஒரு சாட்சி. நான் நினைக்கிறேன் அந்த அம்மாவை பார்க்கும்போது பொதுவாக எல்லாரும் அந்த அம்மாவை என்னத்தேன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது ஐயா வந்து ஒரு அம்மா மூலிமா நடந்த அற்புதத்தை சொன்னாவல்ல, ஒரு சாட்சியை சொன்னாவல்ல, அந்த அம்மாவை பார்த்த தோத்திரம் வரவன் போகிறவெல்லாம் அடிக்கிற மாதிரி இருக்கு. அதாவது அவ்வளோ ஏமாளியாக, சாதாரணமானவர்களாக, ஒரு பொருட்டாக எண்ணப்படாதவர்களாக, எந்த ஒன்றுக்கும் உபயோகம் இல்லாதவர்களாக. ஏன்னா வயசு வேற ஆயிடுச்சு, ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் நான் வீட்டுக்கு ராஜா. தோத்திரம், ஒன்ஸ் ரிட்டையர்ட் ஆயிட்டோம் அப்படின்னா, நம்ம மூலியமா வீட்டுக்கு வருமானம் இல்லை அப்படின்னா நாம தான் கூச்சா. நான் நினைக்கிறேன் ஐயா சொன்ன அந்த அம்மா சாட்சி தோத்திரம், அந்த அம்மா யார் அப்படின்னா ரிட்டையர்ட் ஆன அம்மா இல்ல, வயசு தோத்திரம் ஒண்ணுமே கிடையாது, எதற்குமே உபயோகம் இல்லை. நான் எனக்கு தெரியல அம்மாவை அவங்க வீட்டில் இருக்கிற மக்கள் எவ்வளவு முக்கியத்துவப்படுத்துவாவ, மதிப்பு கொடுப்பாவ அப்படின்னு எனக்கு தெரியல. பொதுவாக நம்ம எல்லாருமே வந்து பர்ஸில் வெயிட்டாக இருந்தாத்தேன் நம்மளை வந்து மதிப்பாவ, எல்லாருமே தேன். ஆமாம், அதில் நீங்களும் தான் இருக்கிறீங்க. ஆமாங்களா? ஹலோ, ஆமாங்களா? ஆமாம் ஆமாம், தோத்துறேன். நானும் தேன், என்னையும் கூட சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆமாம். ஹலோ ஹலோ, எவரையும் மேன்மைப்படுத்தவும் கனப்படுத்தவும் அவராலே ஆகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாகமுள்ளவன் மேல் அவர் தண்ணீரை ஊற்றுகிறார், ஆவியானவரை ஊற்றுகிறார், நிரப்புகிறார். திராட்சை ரசத்தினுடைய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா எனக்கு போதுமானது. தோத்திரம். திராட்சை சாரி தண்ணீருடைய ஆசீர்வாதம் அப்படின்னா என்ன? நான் போகிற எல்லா இடத்துக்கும் அந்த மக்களுக்கு போதுமானது. ஹல்லேலூயா. அந்த அம்மாவை வச்சு ஆண்டவர் பண்ண இந்த அற்புதம் இருக்கே, ஐயோ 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 ஐயோ, தோத்திரந்தான் தோத்திரந்தான் தோத்திரந்தான். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. பாஸ்டரையா சொன்னார், நான் நினைக்கிறேன் இதே மாதிரி உங்களுக்கும் தனித்தனியாக சாட்சிகள் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆமாங்களா? ஆமாங்களா? யா, கட்டாயம். ஒருத்தவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நம்ம சபைக்கு வந்து கொண்டிருக்கிற ஒரு அம்மா மூலியமா ஒரு சர்ச்சுடைய ஃபேமிலி இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹலோ ஹலோ, நிறைய சாட்சிகள் இருக்கு. நான் நினைக்கிறேன் இப்போ உங்களை விட்டால் நீங்களும் சிலர் சொல்வீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் பயன்படுத்த வல்லமுடையவராக இருக்கிறார். அவரால் முடியும். நான் நினைக்கிறேன் அந்த அம்மாவுக்கு ஆண்டவர் இந்த கிருபையை கொடுத்திருப்பார் அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு வந்து இவ்வளவு வல்லமையை ஆண்டவர் கொடுத்திருப்பார் அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு ஆண்டவர் இந்த தோத்திரம் இப்படி ஆண்டவர் பயன்படுத்துவார் அப்படின்னா, கட்டாயம் உங்களையும் பயன்படுத்துவார், உங்களையும் நிரப்புவார், உங்களையும் நிரம்பி வழிய செய்வார். நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போம். தாவீது சொல்றாரு, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. தண்ணீருடைய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா நிரம்பி வழிய செய்வது. நான் நினைக்கிறேன் இங்க இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிரம்பி வழிய செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் இப்படி சொல்ல விரும்புறேன், நீங்க எங்க போறீங்களோ அங்கே உங்கள் மூலியமாக மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.
நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கே உங்கள் உங்கள் மூலியமாக அங்க இருக்கிற மக்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. இதிலும் பெரிதானவைகளை ஆண்டவர் உங்கள் மூலியமாக செய்வார். அவரை ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கரம் குறுகி போகவில்லை. ஹல்லேலூயா. ஹலோ, முடியாது என்பதற்கு முடியும் என்கிற ஒரு சாட்சி எங்க அம்மாவை வைத்திருக்கிறார். அந்த அம்மாவுடைய முகத்தை இன்னும் ஒருக்கா கூட பார்த்தா நல்லா தேன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா தாயே, ஐயோ பாருங்க அந்த அம்மாவை, திரும்பி பாருங்க. ஏ ஏற்கனவே பார்த்துட்டீங்களா அந்த அம்மாவை? சரி சரி, தோத்துறம்மா தோத்துறேன். கர்த்தருக்கே மகிமை. ஆண்டவர் இன்னும் பயங்கரமாய் உங்களை பயன்படுத்துவாராக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அம்மா உட்காருங்க. இந்த அற்புதத்தை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போல உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துக்கு வந்துட்டார்னா, இயேசு கிறிஸ்து ஒரு நபரை சந்தித்தார்னா அவன் போதுமானவனாக இருப்பான். அவன் பாத்திரம் நிரம்பி வழியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏன் இந்த அற்புதத்தை செஞ்சார் அப்படின்னா, நான் வந்தா உங்கள் குறைவுகள் நிறைவாக மாறும், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். அது மாத்திரமல்ல, உங்க தேவைகள் எது சந்திக்கப்படுகிறதோ அதே தேவைகள் யாருடைய வாழ்க்கையில எல்லாம் இருக்கிறதோ அவங்க தேவைகளை உங்கள் மூலியமாக ஆண்டவர் நிறைவாக மாற்ற போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹலோ, சும்மா வச்சிட்டு இருக்காதீங்க. உங்க பாத்திரத்தை திறந்து வைங்க. அல்லாவிட்டா உங்க பாத்திரத்தில் இருக்கிறத ஊற்றுங்க. ஊற்ற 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 அது வந்து கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. உங்களுக்குள் இருப்பது வந்து கொண்டே இருக்கும். கிணத்திலிருந்து தண்ணீர் எடுத்துக்கிட்டே இருந்தா கிணத்துக்கும் நல்லது. ஊரை மட்டும் இல்லை, அது நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். அந்த அந்த கிணத்துல இருக்கிற தண்ணி எடுக்கவே இல்லை. இது எனக்கு மட்டும் தேன், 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 எனக்கு மட்டும் தேன் அப்படின்னா அது கெட்டு வந்து நாத்தை பிடிச்சி போய் யாருக்குமே உபயோகம் இல்லாத போயிடும். ஹலோ, ஆண்டவர் உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்னலாம் செஞ்சிருக்கிறாரோ உங்கள் மூலியமாக அது மக்களுக்கு போய் சேரட்டும். ஹல்லேலூயா. அப்படித்தான் ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தரையும் அப்படித்தான் வைத்திருக்கிறார். நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பு, நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த விடுதலை, நீங்கள் பெற்றுக்கொண்ட சுகம், நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகம், நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த நன்மை உங்கள் மூலியமாக மக்களுக்கு போய் சேரட்டு. ஹல்லேலூயா. சொல்லிடலாங்களா? பக்கத்துல நபரை கைப்பிடிச்சு சொல்லுங்க. கைப்பிடிங்க முதல்ல, அப்புறமா நான் சொல்றது சொல்லுங்க. பிடிச்சிட்டீங்களா? இப்ப சொல்லுங்க, உங்க பக்கத்துல நான் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. சொல்லுங்க, மறுபடியும் ஒருக்கா சொல்லிடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹலோ, நீங்க போற இடத்துல எல்லாம் ஆசீர்வாதம், நீங்க போற இடத்துல எல்லாம் விடுதலை, நீங்க போற இடத்துல எல்லாம் சுகம், நீங்க போற இடத்துல எல்லாம் மக்கள் ரட்சிக்கப்படுவாவ. இது கட்டாயம் நடக்கும், நடந்தே தீரும். அந்த அம்மாவை ஆண்டவர், நான் குறைச்செல்லாம் சொல்லல, அம்மாவை பயன்படுத்த தேவன் வல்லமை உடையவர் அப்படின்னு சொன்னா தோத்திரன். நான் என்ன டேஷா? ஆ, அதுக்கேன் நீங்க என்ன டேஷா? நீங்க என்ன குறைச்சி உள்ளவர்களா? நீங்க என்ன சளைச்சவர்களா? தோத்திரம், உங்களையும் ஆண்டவர் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம் மூலியமா ஐந்து நபர்கள் ரட்சிக்கப்படணும். ஆமென். அதாவது அஞ்சு பேர்க்கே அப்படி இல்லை, குறைஞ்சபட்சம் அஞ்சு பேர். ஆமென். டிசம்பர் மாதத்துக்குள்ளார என்ன ஒண்ணு காணோம், என்னத்தையாவது சொல்லுங்க. டிசம்பர் மாதத்துக்குள்ளார. ஆமேனா? அல்லேலூயாவா? ஆமேனுங்களா? தோத்திரம். ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கரம் குறுகி போகவில்லை. ஹல்லேலூயா. நான் நினைக்கிறேன், இப்படி பல அற்புதங்கள் உங்க மூலியமா நடக்கும் அப்படின்னா நடக்கும் அப்படின்னா அஞ்சு பேர் இல்லை, அந்த அஞ்சுக்கு பக்கத்துல எத்தனை சைஃபர் வேணாலும் போடலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் இப்படி யோசிச்சுட்டு இருந்தேன் ஜெபம் பண்ணும்போது, இந்த நம்ம ஆலயத்திற்கு எதிராக நிறைய பேர் எழும்புறாவ, எழும்பி இருக்கிறாவ. கர்த்தருக்கே ஸ்தோத்திரம், அவர்கள் எழும்பியதற்காக ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆமா, அப்படி எழும்பல அப்படின்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா உப்பு சப்பு இல்லாம இருக்கும். என்னத்தையாவது ஒண்ணு நடந்தாத்தான் காரம் ஏறும். அந்த அந்த வீராப்பெல்லாம் எழும்பும், தன் துடிப்பு எழும்பும். அப்புறம் இதை கர்த்தர் அப்படித்தான் செய்கிறார். தோத்துறேன். நான் இப்படி யோசிச்சுட்டு இருந்தேன் ஜெபம் ஜெபம் பண்ணும்போது, ஒவ்வொருத்தர் மூலியமா அஞ்சு அஞ்சு நபர்கள் இயேசுவை ஏத்துக்கணும். தோத்திரம், இப்படி அஞ்சு அஞ்சு பேர் இயேசுவை ஏத்துக்கிட்டு அம்புட்டி பேரும் உள்ளார வந்தா இந்த அரசாங்கம்ல எந்த கொம்பனா இருந்தாலும் அவனே பார்த்து அரண்டு போய், அப்பா ஆளை விடுங்கடா சாமிகளா, நீங்க என்னத்தையாவது பண்ணி தொலைங்கப்பா.
ஹல்லேலூயா. என்ன நடக்குங்களா? என்ன நடக்குங்களா? நடக்குங்களா? அவனே வந்து சொல்லுவான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவனே வந்து சொல்லுவான், எப்ப என்னத்தையாவது பண்ணி தொலைங்க, எங்களை ஆள விடுங்கப்பா, நீங்க நிம்மதியா இருங்க, நான் நீங்க நிம்மதியா இருந்தா நான் நிம்மதியா இருக்க முடியும். அதை ஆண்டவர் கட்டளையிடுவாராக. ஹல்லேலூயா. ஆமா, எஸ்தர் எட்டாவது அதிகாரத்துடைய பதினேழாவது வசனம் நினைக்கிறேன். கடைசி வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிங்க.
ராஜாவின் வார்த்தையும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த எல்லா நாடுகளிலும் எல்லா பட்டணங்களிலும் யூதருக்குள்ளே அது மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நாளுமாய்.
ஓகே, யூதர்களுக்கு அது மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆனந்தம், களிப்பு, விருந்து, சாப்பாடு, தோத்திரம் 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 தோத்திரம். இப்ப வாசிங்க.
யூதருக்கு பயப்படுகிற பயம் தேசத்து ஜனங்களை பிடித்ததினால்
ஆ ஓ, அதே காரியம்தான், அதே காரியம்தான். ஆனா மற்றவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, யூதர்களை குறித்ததான பயம் மற்ற மக்களை பட்சித்தது, அவங்களுக்கு உண்டானது பயம் அவங்களுக்குள்ளார வந்துச்சு. தோத்திரம். பயம் வந்ததுனால என்ன நடந்துச்சுன்னு பாருங்களேன்.
அவர்களில் அநேகர் யூதா மார்க்கத்தில் அமைந்தார்கள்.
அநேக எப்பா தோத்திரம், இயேசுவே ஆண்டவர், நீங்க ஆராதிக்கிற ஆண்டவர் தான் ஆண்டவர், இயேசு தான் ஆண்டவர் அப்படின்னு சாஷ்டாங்கமாய் விழுந்தார்களாம். அல்லேலூயா. இதை ஆண்டவர் அற்புதமாய் நம்ம வாழ்க்கையில செய்வாராக, நம்ம சபையில செய்வாராக. ஹல்லேலூயா. முதல் அற்புதத்தை ஆண்டவர் இந்த தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்தா நிறைவு, நான் வந்தா நிறைவு, நான் உன் வாழ்க்கையில வந்தா நிறைவு, நான் உன் வாழ்க்கையில வந்தா நிறைவு. நான் நினைக்கிறேன் நம்மோடு கூட இயேசு இருக்கிறவராகவே இருக்கிறார்.